வணக்கம், நான் உங்கள் மோகனா. 2/9/2025 செவ்வாய்க்கிழமை மாலை மலர் செய்திகள் வாங்க பார்க்கலாம். ரஜினி அவர்களின் ரகசிய ஆன்மீகம். ஆண்டவன் சொல்றான் அருணாச்சலம் முடிக்கிறான். சென்னைக்கு ஓடி வந்த சிவாஜிராவ் அவர்கள் இதோ பாருங்க. சிவாஜி ராவை எப்படியாவது பியூசி படிக்க வைத்து விட வேண்டும் என்று, அதான் நேற்று படித்த பார்த்தீங்களா, அதனுடைய இதுதான் தொடர்ச்சி தான் இது. சிவாஜிராவ் எப்படியாவது பியூசி படிக்க வைத்து விட வேண்டும் என்று அவரது தந்தை ரணோஜிராவ் ரொம்ப ரொம்ப ஏங்கினார். ஒரு தந்தைக்கு மகன் மீது இருக்கும் பாச போராட்டத்தில் அவர் நிலை குலைந்து போனார் என்றே சொல்ல வேண்டும். எந்த அளவுக்கு ரணோஜிராவ் கண்டிப்புடன் இருந்தாரோ அதே அளவுக்கு சிவாஜிராவை ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து விட வேண்டும் என்ற ஆசை அவர் மனதில் கொழுந்துவிட்டு எரிந்தது. சிவாஜிராவ் அவர்கள் சமுதாயத்தில் கெட்ட பெயர் வாங்கி விடுவாரோ என்ற பயம் அவருக்குள் கொந்தளித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் சிவாஜிராவ் அவர்கள் தந்தையின் மன உணர்வுகளை துளி கூட புரிந்து கொள்ளவில்லை. தந்தையின் எதிர்பார்ப்புகளை மிஞ்சும் வகையில் சிவாஜிராவிடம் கெட்ட பழக்கங்கள் ஆக்கிரமித்து இருந்தன. அந்த பழக்க வழக்கங்கள் சிவாஜிராவை திசை மாறி கொண்டு சென்று விட்டது என்றே சொல்ல வேண்டும். இல்லையெனில் வீட்டு கஷ்டம் தெரியாமல் அல்லது புரியாமல் வீட்டில் இருக்கும் 200 ரூபாய் 300 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு அவர் சென்னை ஓடி வந்து இருப்பாரா? அந்த காலத்தில் 200 ரூபாய் என்பது பல ஆயிரம் ரூபாய்க்கு சமமாகும். இதனால் தான் சிவாஜிராவை எப்படியாவது நல்வழிக்கு கொண்டு வருவது என்று அவரது குடும்பத்தினர் திணறினார்கள். சென்னைக்கு சென்று ஊர் சுற்றிவிட்டு வந்து மகனை ரணோஜிராவ் ஒரு பார்வை பார்த்தார். அதில் தந்தைக்குரிய கண்டிப்பு மறைந்து பாசம் வெளிப்பட்டது. தந்தை ரணோஜிராவ் நீண்ட அறிவுரை கூறினான். ஆனால் சிவாஜிராவ் காதுகளில் அது எதுவும் ஏறவே இல்லை. சில மாதங்களில் பியூசி வகுப்புகளுக்கு சென்றார். அப்போது சிவாஜிராவின் அட்டகாசம் மேலும் அதிகரித்து தெருவில் போகும் பெண்களை நண்பர்களுடன் சேர்ந்து கிண்டல் செய்வது அதிகரித்தது. 19 வயதில் சிவாஜிராவ் அவர்கள் அந்த வயதுக்கு மீறி அட்டகாசங்களை செய்தார். அவரது மனதுக்குள் அரக்கர்கள் குடியேறிவிட்டன, அதாவது அரக்கன் குடியேறிவிட்டேனே என்று சொல்லும் அளவுக்கு செயல்பாடுகள் மாறின. அதற்கு காரணம் அவருக்கு அமைந்த நண்பர்கள். அந்த நண்பர்களால் சிவாஜிராவின் பெயர் மேலும் மேலும் கெட்டு போனது. அவர் வசித்த அனுமதி நகரில் கல்லூரி பெண்கள் தனியாக போவதற்கு கூட பயப்பட்டனர். சிவாஜிராவ் பின்னாடி வந்து கிண்டல் செய்வானோ என்ற கதி கலங்கிய நிலை கூட ஏற்பட்டது. இதனால் ரணோஜிராவ் தனது நம்பிக்கை அனைத்தையும் இழந்த நிலைக்கு தள்ளப்பட்டார். அந்த சமயத்தில் என்ன செய்கிறோம், அதனால் என்ன பின் விளைவுகள் ஏற்படும் என்பதையெல்லாம் உணராத சிவாஜிராவ் மீண்டும் வீட்டில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு ஓடி வந்துவிட்டார். சென்னையில் ஏதாவது வேலை பார்த்து பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தார். நிறைய இடங்களுக்கு சென்று வேலை கேட்டார். யாரும் அவரை வேலைக்கு சேர்த்துக் கொள்ளவில்லை. கையில் இருந்த பணமும் கரைந்து கொண்டிருந்தது. சிவாஜிராவுக்கு மீண்டும் தவிப்பு தொற்றியது. சென்னையில் வாழ முடியுமா முடியாதா என்று தவித்து போனார்.
அந்த சமயத்தில் தச்சு தொழில் ஒன்று அவருக்கு வேலையை கிடைத்தது. அதில் சில நாட்கள் வேலை பார்த்தார். சரியான கூலி கிடைக்கவில்லை என்று அங்கு சென்னையில் வேறு சில இடங்களில் வேலையில் சேர எவ்வளவோ முயற்சிகள் செய்தார். ஆனால் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எவ்வளவு நாட்கள் தான் என்னை தெருக்களில்
200 போட்டார்ல, அவரே தான் மறுபடியும் 200 போட்டுருக்காரு.
சும்மா சுற்றி திரியும் தண்ணீரை குடித்துக்கொண்டு எத்தனை நாட்களில் பட்னி கிடக்க வேண்டும்
படம் ஒன்று படம் வந்துச்சுன்னா.
என்று தடவை பணத்தை ஏற்றுக்கொண்டு விட்டு வீடு திரும்பி சென்று போனார். ஆமா, எவ்வளவு நாள்கள் தான் பட்னி கிடக்க வேண்டும் என்று பார்த்தார். சரியான வேலை செய்வதை நிறுத்திவிட்டார். சென்னையில் வேறு சில இடங்களில் வேலையில் சேர எவ்வளவோ முயற்சிகள் செய்தார். ஆனால் எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எவ்வளவு நாட்கள் தான் சென்னை தெருக்களில் சும்மா சுற்றி திரிய முடியும்? தண்ணீரை குடித்துக்கொண்டு எத்தனை நாட்கள் தான் பட்டினி கிடக்க முடியும்? வெறுத்து போன சிவாஜிராவ் அவர்கள் சென்னையில் இருந்து ரயில் ஏறி பெங்களூருக்கு திரும்பினார். தடவை பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு ஓடி சென்னையில் சுற்றி திரிந்துவிட்டு வந்த சிவாஜிராவை அவரது குடும்பத்தினர் நம்பிக்கை இல்லாமல் தான் பார்த்தனர். இனி இவன் படிக்க மாட்டான் என்பது அவர்களுக்கு உறுதியாக புரிந்து போனது. குடும்ப சூழ்நிலையும் சரியாக இல்லை. எனவே சிவாஜிராவை ஏதாவது கடையில் சேர்த்து விடலாம் என்ற முடிவுக்கு வந்தனர். முதலில் ஒரு மளிகை கடையில் சேர்த்தனர். அந்த வேலை அவருக்கு பிடிக்கவில்லை. சில நாட்களிலேயே அந்த வேலையில் இருந்து நின்று விட்டார். பெங்களூரில் கடைகளுக்கு வேலை பார்ப்பதை விட சென்னையில் உள்ள கடைகளில் பணிபுரிந்தால் அதிக சம்பளம் கிடைக்கும் என்று நினைத்தார். அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நிறைய சினிமா பார்க்கலாம் என்று சிவாஜிராவுக்குள் ஆசை ஏற்பட்டது. மீண்டும் வீட்டில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு ஓடி வந்தார். சென்னையில் பல கடைகள், தொழிற்சாலைகள், சிறு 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 பெட்டி கடைகள் என்று எத்தனையோ இடங்களுக்கு சென்று வேலை கேட்டார். ஒருவர் கூட சிவாஜிராவுக்கு வேலை கொடுக்கவில்லை. கையில் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு வழக்கம் போல சிவாஜிராவ் சினிமா படங்களாக பார்த்த நேரத்தை போக்கினார். அந்த சமயத்தில் தான் 1968ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் பாலச்சந்தர் அவர்கள் இயக்கி வெளியாகியிருந்த எதிர்நீச்சல் படம் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருந்தது. 1969இல் தொடக்க நாட்களில் எதிர்நீச்சல் படத்தில் நாகேஷ் நடிப்பு பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த படத்தையும் மிட்லண்ட் தியேட்டரில் போய் சிவாஜிராவ் அவர்கள் பார்த்தார், ரசித்தார். படங்களை பார்த்து கொண்டே வேலைகளையும் தேடி அலைந்தார். 19 வயது பையனுக்கு யார் உடனே வேலை கொடுத்து விடுவார்கள்? அதுவும் சரியான தமிழ் பேச தெரியாத பையனுக்கு எப்படி வேலை கிடைக்கும்? எனவே சிவாஜிராவ் கையில் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு தினமும் சினிமா பார்த்தே பொழுதை கழித்தார். 1969இல் வெளியான எம்ஜிஆர் அவர்களின் ஒளிவிளக்கு, ஜெய்சங்கர் நடித்த நில்கவனி காதலி ஆகிய படங்களையும் பார்த்தார். எதிர்நீச்சல் படத்தை மீண்டும் மீண்டும் தியேட்டருக்கு போய் பார்த்தார். இது பற்றி ஒரு பேட்டியின் ரஜினி அவர்கள் கூறுகையில், எதிர்நீச்சல் படத்தில் எனக்கு நாகேஷ் சார் நடிப்பு மிகவும் பிடித்து போனது. நான் நடிக்க வருவதற்கு முன்பு நாகேஷ் சார் மட்டுமே என்னை கவர்ந்திருந்தார் என்று கூறியிருந்தார். அந்த அளவுக்கு எதிர்நீச்சல் படமும் நாகேஷ் நடிப்பும் சிவாஜிராவ் மனதுக்குள் புகுந்திருந்தது. அதே சமயத்தில் சிவாஜியை அவரது வீட்டுக்கு சென்று பார்க்க வேண்டிய ஆசையும் சிவாஜிராவ் மனதுக்குள் இருந்து அதற்காக தி நகர் பகுதியில் சுற்றி வந்தார். இந்த நிலையில் அதிர்ஷ்டவசமாக அவருக்கு கட்டுமான நிறுவனம் ஒன்றில் வேலை கிடைத்தது. அவர்கள் கொடுத்த சம்பளமும் சிவாஜிராவுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது. எனவே வேலை பார்த்து கொண்டே ஓய்வு நேரங்களில் சினிமா படங்கள் பார்த்து பொழுதுபோக்கினார். அந்த காலகட்டத்தில் சென்னையில் சிவாஜி படங்களும் எம்ஜிஆர் அவர்கள் படங்களும் அடிக்கடி போட்டி போட்டபடி வெளியானது. அந்த சிவாஜி ஆமா எல்லாம் ஒன்று விடாமல் பார்த்து சிவாஜி ராவ் ரசித்தார். சிவாஜி கணேசன் அவர்கள் குடும்ப பாங்கான நடிப்பிலும் எம்ஜிஆர் அவர்கள் சுறுசுறுப்பான நடிப்பிலும் சிவாஜி ராவ் மனதை பறிகொடுத்தார். சினிமா பார்ப்பதற்கே அவர் சம்பாத்தியம் முழுக்க சரியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் கட்டுமான நிறுவனம் அவரை பணியில் இருந்து நிறுத்தியது. என்றாலும் மனம் தளராத சிவாஜிராவ் கையில் இருந்த பணத்தை வைத்துக்கொண்டு சமாளித்தார். மீண்டும் வேறு ஏதாவது ஒரு இடத்தில் வேலை கிடைத்து விடும் என்று நம்பிக்கையோடு சென்னை தெருக்களில் நடந்து வந்தார். ஒரு நாள் நள்ளிரவு படம் பார்த்துவிட்டு சென்னை அண்ணாசாலை LIC கட்டிடம் அருகே உள்ள நடைபாதையில் அப்படியே படுத்து அயர்ந்து தூங்கிவிட்டார். நள்ளிரவு ரோந்து சுற்றி வந்த போலீசார் நடைபாதையில் தூங்கிக் கொண்ட சிவாஜிராவை பார்த்து சந்தேகப்பட்டனர். அந்த காலகட்டத்தில் தான் கருணாநிதி அவர்கள் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைந்திருந்தது. இதனால் சென்னையில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டு இருந்தது. நடைபாதையில் தூங்கிக் கொண்டிருந்த சிவாஜிராவ் மீது சந்தேகம் எழுந்ததால் லத்தி கம்பால் தட்டி எழுப்பி விசாரித்தனர். கன்னடம் தமிழ் கலந்து பேசிய சிவாஜிராவ் மீது சந்தேகம் எழுந்ததால் போலீசார் நிலையத்துக்கு அழைத்துச் சென்றனர். அடுத்தது என்ன நடந்தது என்பதை நாளை பார்க்கலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.